அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. எங்கள் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. இதே மொதல் தடவை பார்க்குறவங்க தான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு நாளாக நாங்கள் ஊரில் இல்லைங்க. செடிகள் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக டோட்டலாக காஞ்சி போச்சு வெயிலுக்கு அதுக்கும். இப்போ அந்த பராமரிப்பை வந்து எப்படி திரும்ப மீட்டு கொண்டு வந்திருக்காங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், ரெண்டே நாளில் நல்லா எல்லா கிளைகள்லையும் துளிர் வந்துருச்சு. இப்போ நீங்கள் நர்சரியிலேருந்து மொதல் தடவை வாங்கிட்டு வந்து வச்சு துளிர் இந்த மாதிரி வரலங்கிறவங்க கூட இந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக வளருங்க செடி. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் பூக்களெல்லாம் பன்னீர் ரோஸெல்லாம் பாருங்கள் நல்லா அப்படியே சின்னதாயிருச்சு. இப்போ அதுக்கும் சேர்த்து தான் இந்த உரம் கொடுக்க போகிறேன். பூக்களும் நல்லா டார்க்காக வரும், பெருசாகவும் வரும். அதே சமயத்தில் வளராத செடி கூட அப்படியே டக்குன்னு சீக்கிரம் வந்து நமக்கு எல்லா கிளைகளில் நம்மளுக்கு துளிர் விட ஆரம்பிச்சிருங்க. இப்போ அதை எப்படிங்கிறத பார்க்க போகிறேன். பாருங்கள், எல்லாமே ப்ரூனிங் பண்ணிவிட்டேன். ஆக்சுவலாக வெயில் காலத்தில் ப்ரூனிங் பண்ண மாட்டோம், இது வேறு வழி இல்லைங்க, எல்லாமே காஞ்சி போச்சு. ஆனால் கிளைகள் பாருங்கள் நல்லா பச்சையாக இருக்குது. ஏன்னா மண் நல்லா வளமாக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாக நாலஞ்சு நாள் நான் தண்ணி விடாமல் இருந்து பராமரிப்பு இல்லாதனால எல்லாமே காஞ்சி போச்சுங்க. அதனால் எல்லாம் கட் பண்ணி விட்டேன். இப்போ நான் அரிசி கழுவின தண்ணியை தான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். என்னுடைய செடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கடலை புண்ணாக்கு தான் ஊற வைக்க போகிறேன். இது ஒரு நாலஞ்சு நாள் நல்லா ஊறணும். இதோட காய்கறி கழிவும் சேர்த்த போகிறேன். அது இல்லாமல் மெயினாக நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு எப்பயும் சொல்கிற மாதிரி நாட்டு சக்கரை இதில் சேர்த்துரு. எப்போ பண்ணிங்கனாலும் அந்த நாட்டு சக்கரை சேர்த்துடுங்க. அப்போ தான் நுண்ணுயிர் பெருக்கம் ஜாஸ்தியாகும், நொதிப்புத்தன்மை ஜாஸ்தி வரும். இதில் நிறைய சத்துக்கள் காய்கறி கழிவில், பழக்கலவு பழக்கழிவுலாம் இருக்குது. இப்போ இதோடய நான் வெங்காயத்தோல், அதுக்கப்புறமா மெயினாக இந்த பொட்டாசியம் சத்துக்காக உருளைக்கிழங்கு தோல் எல்லாமே சேர்த்துக்க போகிறேன். இப்போ எல்லாமே அதுக்கப்புறம் மீன் கழுவுன தண்ணி நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க, அதையும் இதோட சேர்த்திக்க போகிறேன். இப்போ அந்த காய்கறியெல்லாம் நான் வந்து மிக்சியில் அரைச்சி தான் விட்டுக்க போகிறேன். ஏன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு நொதிப்புத்தன்மை பாருங்கள், அட்டகாசமாக நாலஞ்சு நாளில் சூப்பராக நொதிச்சு வந்துருச்சு. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது முதல் நாள் நான் கொடுக்குறத நல்லா டைலூட் பண்ணுறேன். இப்போ அந்த மீன் கலந்த தண்ணியை பாருங்கள், எல்லாமே ஒன்றா சேர்த்து கலந்துக்கிட்டேன். நல்லா நொதிச்சு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக இலை அந்த கிளையிலிருந்து துளிர் வரும். இதை அப்படியே செடிகளுக்கு விட்டுக்கலாங்க. இது வந்து முதல் நாள். நான் ரெண்டாவது நாள் என்ன கொடுக்குறேன்னு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நான் எல்லா செடிகளுக்கும் அப்படியே விட்டுக்கிறேன். நல்லா தாராளமாக நல்லா தெளித்து விட்டுருங்க. கிளைகள் மேலே கூட நல்லா தெளித்து விட்டுருங்க, அட்டகாசமாக வளரும். இப்போ அதுலேயே வந்து காய்கறி இதுதாங்க, நான் வேஸ்டேஜ் தான் சேர்த்துறேன். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் காஃபி தூள் சேர்த்துறேன் அந்த டார்க் கலருக்காக. இதையும் எல்லாம் ஒன்றா தான் நான் அரைச்சி விடுறேன். பாருங்கள், அட்டகாசமாக துளிர் வந்திருக்குது. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பூக்களும் இப்போ அந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக எல்லா இது எல்லா செடியிலையுமே எனக்கு ரொம்ப சின்ன சின்னதாக பூக்குதுங்க. இப்போ அதுக்கு அந்த கொஞ்சம் அந்த மண்ணில் வளம் பத்தலை, அதாவது அது சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த உரத்தை கொடுக்குறேன். இது நீங்கள் நர்சரியில் மொத மொதல் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு வளரலைன்னா கூட இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன உரம் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம்.